pasta எடுத்துக்கிறதுனால என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. pasta சாப்பிட்றதுனால என்னெல்லாம் நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி வருங்கிறது. pasta வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஹை கேலரி கண்டென்ட், ஸோ மெயினாக low fibre and low protein, இது ரெண்டுமே இல்லை அப்படின்னாவே நம்மளுக்கு. அனைவருக்கும் வணக்கம். ஜங்க் டயட் சீரீஸில் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது பாஸ்தா டயட். பாஸ்தாவை எப்படி நம்ம டயட்டாக எடுத்துக்கலாம், உண்மையாலுமே இந்த பாஸ்தா எடுத்துக்கிறதுனால என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. 4 விஷயம் தான் சொல்ல போகிறேன். பாஸ்தா வந்து first high calorie content. So ஈஸியாக உங்களை வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு இந்த பாஸ்தா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அண்டர் வெயிட்டில் இருக்கவங்க நான் வெயிட் கெயின் பண்ணணுங்கிறதுக்காக போயிட்டு பாஸ்தாவை தேடி சாப்பிடாதீங்க. பாஸ்தா சாப்பிட்றதுனால என்னெல்லாம் நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி வருங்கிறத அடுத்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த பாஸ்தா வந்து ஹை கேலரி கண்டென்ட் அப்படிங்கிறதுனால திடீர்னு சுகர் லெவல் அதிகமாக்கும், திடீர்னு அப்படியே டவுன் பண்ணும். ஸோ இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து திடீர்னு சுகர் லெவலை அதிகப்படுத்தி திடீர்னு குறைக்கிறதுனால நம்ம லாங் டைம் நம்ம எடுத்துக்கும் போது இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிற பிரச்சனை வர ஆரம்பிக்கும். ஸோ இன்சுலின் நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமாக சுரந்து அது வேலையும் செய்யாமல் ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் சுற்றிக்கிட்டே இருக்கும் உடம்புக்குள்ள. ஆனால் அதனால் எந்த பயனும் இருக்காது. இதனால என்ன ஆகும்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு டயபெட்டிக் வரதுக்கான ஒரு சான்சஸாக போய் முடிஞ்சிடும். அதனால் பாஸ்தா வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஹை கேலரி கண்டென்ட் ரொம்ப அளவாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் ரிப்பீட்டடாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க, வார வாரம் இல்லை மாதத்தில் 3 நாள் 4 நாள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாவே நமக்கு நிறைய ஹை கேலரி கண்டென்ட்டு ஈஸியாக வெயிட் கெயின் பண்ணும், சீக்கிரமாக டயபெட்டிக் வரதுக்கான ஒரு சான்சஸை போய் முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா இதில் லோ ப்ரோட்டீன்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மினிமலாக இருக்குது. ஃபைபர் சுத்தமாக இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் சேர்க்கக்கூடிய மல்டி பர்பஸ் ஃப்ளோர் அண்ட் என்ன ஹை அந்த ஒரு க்ரீமி சாசஸ் நம்ம நிறையா யூஸ் பண்ணி எடுத்துக்கிறது மூலியமாக அதில் நியூட்ரிஷன் லெவல் ரொம்ப புவராக இருக்குது. கேலரிஸ் மட்டும்தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ மெயினாக low fibre and low protein, இது ரெண்டுமே இல்லை அப்படின்னாவே நம்மளுக்கு உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நிறைய வீடியோவில் பேசியிருக்க மாதிரி ப்ரோட்டீனும் ஃபைபரும் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும், டைஜஸ்டிவ் ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகும். டைஜஷன் ஹெல்த் அஃபெக்ட் ஆகும்போது நம்மளுக்கு வந்து ஒரு புவர் டைஜஷன் இருக்கும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளோட்டிங் ஆகிறது, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கிறது அண்ட் ஒரு கான்ஸ்டிபேஷன் வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்மளுக்கு ரிப்பீட்டடாக இருக்கும். ஸோ பாஸ்தா நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அடிக்கடி நீங்கள் கடையில் போய் எடுத்துக்கிறீங்க, ரொம்ப அதிகமான அளவில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சியோட சேர்த்து நம்மளுக்கு வெயிட் கெயினும் ஆக ஆரம்பிக்கும். அதனால் பாஸ்தா வந்து எப்படியெல்லாம் ஹெல்த்தியாக எடுத்துக்கலாம்னு தெரியுமா? நீங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா அந்த மல்டி பர்பஸ் ஃப்ளோர் அந்த பாஸ்தா அந்த யூஸ் பண்ணுறதுக்கு போல வீட்லேயே நீங்கள் வந்து ஹோல் கிரெயினில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா மில்லட் பேஸ்டு இல்லைனா ஹோல் கிரெயினில் இப்போ நீங்கள் கடையில் கிடைக்கிற போது அந்த மல்டி பர்பஸ் ஃப்ளோர் மைதாவில் செஞ்சது இல்லாமல் ஹோல் கிரெயினில் கிடைச்சதை வாங்கி வீட்லேயே செஞ்சு நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் செய்யும் போது அவ்வளோ க்ரீமியான சாஸ்லாம் நம்ம ஊற்ற மாட்டோம்ல. ஸோ நம்ம வீட்டில் போர் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஒரு கான்சியஸ் வந்துடும், ஆஹா இது ஹெல்த்தியாக இவ்வளோ நம்ம எடுத்துக்கிறோமேங்கிற ஒரு கான்சியஸ் நமக்கே வந்துடும். ஸோ நீங்கள் வீட்டில் எடுத்துக்கும் போது அதில் வந்து நீங்கள் சிக்கன் சேர்த்து எடுத்துக்கலாம். இல்லைனா வந்துட்டு வெஜிடபிள்ஸ், லாட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணி நம்ம எடுத்துக்கும் போது நான் சொன்ன மாதிரி அந்த ஃபைபரும் நம்மளுக்கு இன்க்ளூட் ஆயிரும், ப்ரோட்டீனுக்கு தேவையான சிக்கன்லேருந்து நம்ம ப்ரோட்டீனும் நம்மளுக்கு கிடச்சிரும். அண்ட் க்ரீமிக்கு பதிலாக ஒரு டொமேட்டோ பேஸ்டு சாசஸ் யூஸ் பண்ணுறது, இல்லைன்னா ஆயில் பேஸ்ட் ஆலிவ் ஆயில் பேஸ்டான சாசஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷனாக முடியும். ஸோ நீங்கள் weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எனக்கு வந்து ஒரு பாஸ்தா வந்து சாப்பிடணுங்கிற ஒரு கிரேவிங் இருக்குது அப்படின்னா ஹோல் கிரெயின் பாஸ்தாவாக எடுத்துக்கோங்க. வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீட்டில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிறதுக்கான பாஸ்தா ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு பாஸ்தா ரெசிபின்னு போடுங்க. ஸோ weight loss பண்ணுறதுக்கும் தகுந்த மாதிரியும் உங்களோட கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் வீட்லேயே நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு எல்லாரும் எடுத்துக்கிற மாதிரியான ரெசிபி வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.